மீன ராசி அன்பர்கள் மீன ராசி அன்பர்கள் நாங்கள் எந்தெந்த விஷயத்துலங்க இந்த ஒரு வருஷம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, இந்த எச்சரிக்கை பதிவு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மூணையும் ஆன் the whole consider பண்ணி உங்களுக்கு எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும். சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி, நான் கம்ஃபர்ட்டாக இருக்கணும், சுகபோகமாக வாழணும், நாலு பேருக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் நீங்கள். இப்போ இப்போ எங்களெல்லாம் எடுக்கும்போது எங்களுதுல பாதி பேருக்கு அந்த மாதிரி எண்ணம் இருக்கும், பாதி பேருக்கு இருக்காது. எங்கள் ராசியில எடுக்கும்போது உங்கள் ராசியில பெரும்பாலான பர்சனாலிட்டிஸ்க்கு அந்த மாதிரி எண்ணம் இருக்கும். அப்போ நீங்கள் இந்த இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப மீனம் ஓடி ஓடி வேலை செய்யணும். அதுதான் உலகத்தில் இருக்க எல்லா கம்ஃபர்ட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க. பட் அப்படிப்பட்டவங்களுக்கு எனக்கு பெருசாக வந்து வேலை செய்யறதுக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, உடம்பு முடியாத மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது, பெருசாக இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேது அப்படின்றது நிறைய பேருக்கு ஏற்படுத்துவான். இந்த ஜென்ம நீங்கள் சொன்னதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சிருச்சுங்க. வழிபாடு ஏதாவது இருக்கா, பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னா சாலிடாக இருக்குது. பொதுவாக ஜென்ம சனிக்கு என்ன வழிபாடு அப்படின்னா, ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு, ராகு கேது பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு, குரு பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு. ஒரு பெயர்ச்சி சூப்பர் டூப்பராக இருக்குது அப்படின்னா ஒரு பெயர்ச்சி ரொம்ப நார்மலாக இருக்குது, ஒரு பெயர்ச்சி ரொம்ப மட்டமாக இருக்குது பல ராசிகளுக்கு. அப்போ நாங்கள் வந்து பாருங்க, எந்தெந்த விஷயத்தில் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம், எந்தெந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப காஷியஸாக இருக்கலாம், எச்சரிக்கையாக இருக்கலாம் அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. அப்போ இந்த பதிவு எந்தெந்த விஷயத்தில் ஒவ்வொரு ராசியினரும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தாங்க. இதில் வந்து யாரும் பெருசாக பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. எச்சரிக்கை அப்படின்றது ஜஸ்ட் ஒரு காஷியஸ்னஸ், ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஒரு ரூமில் இருக்குது, ரூமில் நடக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஏதோ ஒரு இடத்துல எண்ணெய் ஊற்றிருக்கு, எங்கேயோ எண்ணெய் ஊற்றிருக்கு அப்படின்னு யாரோ சொல்லும்போது நம்ம காலடியை பார்த்து பார்த்து வைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு ராசியினரும் எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கலாம் பார்த்துடலாம் வாங்க. மீன ராசி அன்பர்கள் மீன ராசி அன்பர்கள் நாங்கள் எந்தெந்த விஷயத்துலங்க இந்த ஒரு வருஷம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, இந்த எச்சரிக்கை பதிவு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மூணையும் ஆன் the whole consider பண்ணி உங்களுக்கு எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். பெருசாக எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா ஐயோ இந்த விஷயத்துல நாங்கள் எச்சரிக்கையாக இல்லைன்னா எங்களுக்கு பெருசாக அந்த கெட்டது நடந்துரும் அப்படிலாம் இல்லைங்க. ரொம்ப சிம்பிள். ஏழு நாட்டு சனி, அதுலேயும் ஜென்ம சனி, ஜென்ம சனி அப்படின்னும் போது நம்ம சனிக்கு அப்படின்னு உரிய மரியாதையை நம்ம கொடுத்தா போதும். பெருசாக நம்ம சனியை கண்டு பயப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. நீதிமான் சனீஸ்வரன், ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம். என்ன அவன்கிட்ட ஒரு கெட்ட விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஓடி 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 உழைச்சோம் அப்படின்னா அவன் நம்மளை வந்து பெருசாக வறுத்தெடுக்கவே மாட்டான். அது அவன்கிட்ட இருக்க ஒரு மோசமான ஒரு கேரக்டர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவனுக்கு நிறைய உழைக்கணும், நல்லவங்களா இருக்கணும், நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணணும். சனிக்கு சேரிட்டி ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, ரோட்ல போகிறோம், ஒரு இல்லாதப்பட்டவங்க கையேந்துறாங்க, அம்மா பிக்ஷை போடு அப்படின்னா நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம், பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இருப்போம். நானே நிறைய முறை அந்த விஷயத்தை செஞ்சிருக்கேன், நானே நிறைய முறை செஞ்சிருக்கேன். அது என்னன்னாங்க காம்ப்ளிகேஷன் என்னன்னா, நம்ம கொடுத்து அவங்க நச்சு பண்ணுறாங்க இல்லைங்களா. நம்ம ஒருத்தவங்களுக்கு கொடுத்தோன்னு எல்லாரும் வந்து நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. நம்ம கிட்ட அவ்வளோ காசு இல்லாத போது இக்னோர் பண்ணிட்டு வந்துடுறது. ஆனால் நீங்கள் தயவு செஞ்சு அப்படி செய்யாதீங்க. நான் ஃபஸ்ட்டெல்லாம் அப்படி செஞ்சிருக்கேன், இப்போலாம் வந்து என்கிட்ட இருக்கிறது இவ்வளோதான், இந்த என்கிட்ட இருக்கிறது ஐம்பது ரூபா தான், நீங்கள் எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஐநூறு ரூபாயா இருக்கும், ஐநூறுரூபா கொடுக்குற அளவுக்கு நம்மளுக்கு வசதி இல்லை. இந்த அம்மா என்கிட்ட இருக்கிறது ஐம்பது ரூபா தான், இந்த அம்மா நீங்கள் எல்லாரும் வந்து சேர்த்துக்குமா, தயவு செஞ்சு திருப்பி திருப்பி வந்து என்கிட்ட கேட்காதீங்க. நான் கோயில் வந்திருக்கிறது சாமி கும்பிட்றதுக்கு நிம்மதிக்காக, இங்கே உங்களுக்கு கொடுக்க முடியலையேன்னு என் மனசு கஷ்டப்படுத்துமா அப்படின்ற வார்த்தை சொல்லியே நான் கொடுத்துருவேன். புரியுதுங்களா? அந்த மாதிரி இப்போ நாங்களாம் ஐம்பது ரூபா தான் கொடுக்குறோம். ஏன்னா நாங்கள் ரிஷபம், எங்களுக்கு பெருசாக வந்து அந்த சேரிட்டி பண்ணணுன்ற எண்ணம் இல்லை. எத்தனையோ ரிஷபத்துக்கு உண்டு சுயஜாதகத்தை சனியை பொறுத்த வரைக்கும், சனி எந்த பாவத்தில் இருக்கா அதை பொறுத்து. ஆனால் மீனம் நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா தொண்ணூறு பேருக்கு நாலு பேர் கொடுக்கறது பிடிக்கும். சேரிட்டி உங்களுக்கு இயற்கையாகவே பிடிக்கும். நிறைய வந்து பாருங்கள், இந்த யூனிசெஃப் கொடுக்கறது, இந்த முதியோர் இல்லத்துக்கு காசு கொடுக்கறது, சாப்பாடு போடுறது, இதெல்லாம் நிறைய மீனம்ங்க. நிறைய என்ஜிஓஸ்க்கு ஃபண்டு கொடுக்கறது, இதெல்லாம் மீனம். இயற்கையாகவே உங்களுக்கு அந்த ஒரு கேரக்டர் உண்டு. ஏன்னா குருனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ், சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி, நான் கம்ஃபர்ட்டாக இருக்கணும், சுகபோகமாக வாழணும், நாலு பேருக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் நீங்கள். இப்போ இப்போ எங்களெல்லாம் எடுக்கும்போது எங்களுதுல பாதி பேருக்கு அந்த மாதிரி எண்ணம் இருக்கும், பாதி பேருக்கு இருக்காது. எங்கள் ராசியில எடுக்கும்போது உங்கள் ராசியில பெரும்பாலான பர்சனாலிட்டிஸ்க்கு அந்த மாதிரி எண்ணம் இருக்கும். அப்போ நீங்கள் இந்த இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. உங்களோட இயற்கையான உங்களுக்கு பிடிச்சமான ஒரு விஷயம், நாலு பேருக்கு நல்ல பண் நல்லது பண்ணுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேரிட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி பிக்ஷை எடுக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்சது கொடுக்கறது, சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, முதியோர் இல்லத்துக்கு சாப்பாடு கொடுக்கறது, முடவர்களுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, இல்லைன்னா வந்து காசு ஒரு நம்மளால் முடிஞ்சது பத்து ரூபாய், இருபது ரூபாய், நூறு ரூபாய் அப்படின்னு உங்களுக்கு பிடிச்ச வேலையை நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும். ஜென்ம சனியை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. ஆக நம்ம ஜென்ம சனி அப்படின்னும் போது உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செய்ய மறந்துடாதீங்க. இதுதான் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம், ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், பொதுவாகவே மீனம் ரொம்ப தெளிவு, ரொம்ப ஞானம், ரொம்ப இன்டெலிஜென்ட். தனக்கு மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களோட அறிவு எனக்கு மட்டும் நானே நான் யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்றது கிடையாது. என் அறிவு எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி கிடையாது. என் அறிவு உனக்கும் பயன்படுதா நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான். அப்படிப்பட்டவங்க இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னு போது ஒரு கன்ஃபியூஷன் வரும். ஜென்ம சனி ஒரு கன்ஃபியூஷனை கிரியேட் பண்ணுவான். அதே மாதிரி ஒரு மந்த நிலையை கிரியேட் பண்ணுவான். மீனம் ஓடி ஓடி வேலை செய்யணும், அதுதான் உலகத்தில் இருக்க எல்லா கம்ஃபர்ட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க பட் அப்படிப்பட்டவங்களுக்கு எனக்கு பெருசாக வந்து வேலை செய்யறதுக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, உடம்பு முடியாத மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது, பெருசாக இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேது அப்படின்றது நிறைய பேருக்கு ஏற்படுத்துவான் இந்த ஜென்ம சனி. அதில் நம்மளே புரிஞ்சுக்கணும், ஜென்ம சனி நம்மளுக்கு ஒரு ஸ்லகிஷ்னஸை ஏற்படுத்துவான், மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி. அதாவது both mental and physical sluggishness அவன் ஏற்படுத்துவான். அப்போ அந்த மென்டல் அண்ட் ஃபிசிக்கல் ஸ்லகிஷ்னஸ் வரும்போது ஜென்ம சனி தான் இதை ஏற்படுத்துறான். நம்ம வந்து உட்கார்ந்தக்கூடாது, நம்ம வந்து சோம்பேறித்தனம் படக்கூடாது அப்படின்ற நம்ம சோம்பேறித்தனத்தை தூக்கி எறிஞ்சிடணும். சிம்பிள். இதிலேயே எச்சரிக்கையாக இருக்கணும். ரெண்டாவது நான் சொன்னேன், அந்த இயற்கையான ஒரு சேரிட்டி இருக்கக்கூடிய குணம் இன்பில்ட்டாகவே உங்களுக்கு அது இருக்குது, அதை இப்போ விட்டுறாதீங்க. அதை சனி வந்து செய்ய விடாத மாதிரி அடப்போ எண்ணத்து கொடுப்பாரு அப்படின்ற எண்ணத்தை ஏற்படுத்துவோம். நம்ம செய்யணும், நம்மளோட குணத்தை நம்ம செஞ்சு செய்யணும், மாற்றிக்கூடாது அப்படின்றதுல கவனமாக இருக்கணும். இது ரெண்டு மட்டும் கவனமாக இருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு என்னடா வாழ்க்கை அப்படின்ற ஒரு விரக்தி வரும். இந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, விட்டதட ஆசை விளாம்பழத்து ஓட்டை போல அப்படின்னு பாடியிருக்காங்க. அந்த மாதிரி பாருங்க, நம்மளுக்கும் சில சமயத்துல மேலோங்கும், அதை ஓவர் கம் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து வரும், இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம் அப்படின்னு. மீனம், மீனத்துக்கு இருக்க இயற்கையான சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடியவங்க. எப்பயுமே மீனத்தினோட சிம்பிளே வந்து பாருங்க, டியூவல் சிம்பிள். மீன் வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னாங்க தண்ணி ஓடுற வாக்கிலே ஓடாது, எதிர்த்து தான் ஓடி வரும். அந்த மாதிரி எதிர்நீச்சல் போட்டு வாழ்க்கையில சாதிக்கக்கூடியவங்க உங்களோட அந்த குணத்தை மாத்திக்காதீங்க. சனி அந்த குணத்துல மாற்றத்தை ஏற்படுத்த பாப்பா, மாத்திக்காதீங்க அப்படின்னு சொல்ல. அதுக்கும் மேல இந்த ஜென்ம சனியா இருந்தாலும் ஒரு வருஷம் குரு சுககுருவா இருக்காருங்க, அவரு உங்களுக்கு நிறைய நல்லது செஞ்சிடுவாரு. அதுக்கும் மேல ராகு ராகு கேது ஆஹ் பன்னெண்டு ஆறு இதெல்லாம் ஒரு பெரிய மைனஸ் அப்படின்லாம் சொல்றது இல்லை. ஏன்னா பொதுவாக வந்து பாருங்க, பாபர்கள்லாம் மறைவு ஸ்தானத்துல இருக்கிறது நல்லதுதான். பட் பியாண்ட் that இம் இங்கே நம்ம வந்து யார்கிட்ட கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும் அப்படின்னா சனி ஏற்படுத்துகிற காம்ப்ளிகேஷன்ஸில் மட்டும்தான் கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும். இந்த விஷயத்துல மட்டும் எச்சரிக்கையாக இருங்க. வேற எதுவும் நம்ம பெருசாக யோசிக்க வேணாம். ஓடணும் ஓடணும் ஓடணும், உழைக்கணும் உழைக்கணும் உழைக்கணும். ஏன்னா சனி ஜென்ம சனியாக உட்காந்துட்டு இருக்கா. நம்ம உட்காந்தி சோம்பேறித்தனப்பட்டு உட்காந்துட்டோம் அப்படின்னா சனி நம்மளை அப்படியே உட்கார வைக்க ட்ரை பண்ணுவான். அவனை ஜெயிக்க விடக்கூடாது, நம்ம ஜெயிச்சிடணும். என்னங்க, நம் நம்ம வந்து சாமானிய மனுஷர்கள், அவன் ஈஸ்வர பதவி பெற்ற கிரகம், அவனை போய் ஏமாற்ற முடியுமா? ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸியாக ஏமாத்தலாம். நீ ரொம்ப உழைச்சியானா அவன் ஏமாந்துருவான். அவன் வந்து பெருசாக நம்மளுக்கு காம்ப்ளிகேஷனே கொடுக்க மாட்டான். சிம்பிள். சனியை ஏமாத்துறது ரொம்ப ஈஸியஸ்ட் விஷயம். ஒன்று சிவனை வழிபாடு பண்ணு, இல்லை ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணு, ஓடி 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 உழ, அவன் வந்து உன்னை ஒன்றுமே வந்து கெடுக்கவே மாட்டான். பதிலுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுவான். சிம்பிள். சரிங்க, இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சிருச்சுங்க. வழிபாடு ஏதாவது இருக்கா, பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னா சாலிடாக இருக்குது. பொதுவாக ஜென்ம சனிக்கு என்ன வழிபாடு அப்படின்னா நம்ம வந்து பாருங்க ஹனுமனை வழிபாடு பண்ணணும். எங்களுக்கு ஹனுமனை வழிபாடு இப்போ நிறைய பேருக்கு ஹனுமனை வழிபாடு பண்ண சொல்லுவோம். ஹனுமனை வழிபாடு பண்ணுறது அப்படின்னு வீட்டு பக்கத்தில் ஹனுமன் கோயில் இருக்குது அப்படின்னா சனிக்கிழமை தோறும் போயிட்டு ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இல்லை நிறைய பேர் கேட்குறாங்க, வெத்தலை மாலைல போகலாமாமா? வெத்தலை மாலை போடுறது பார்த்தீங்களா, வெத்தலை மாலை போடுறதா, இல்லைன்னா வடை மாலை சாத்துறதா, இல்லை வந்து பாருங்க, நம்ம வந்து வெண்ணெய் சாத்தி நம்ம ஹனுமனை வழிபாடு பண்ணோமா அப்படின்லாம் நிறைய கேட்குறாங்க. நீங்கள் எப்படினாலும் வழிபாடு பண்ணலாங்க, அது உங்களோட ஒரு மன விருப்பம் தான். இப்படி சாத்தி தான் வழிபாடு பண்ணணும் அப்படின்றதுல உங்களுக்கு எது பிரியமோ அது செய்யுங்க. எதுவுமே முடியல அப்படின்னாலும் ஹனுமன் கோயிலை சனிக்கிழமை தோறும் போயிட்டு நீங்கள் எட்டு முறை சுற்றி வழிபாடு பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. அதுவே வந்து ரொம்ப தாராளம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா சனிக்கிழமை தோறும் ரெண்டு வழிபாடு சொல்கிறேன். சனிக்கிழமை தோறும் கால பைரவ சன்னதிக்கு போயிட்டு, எல்லா சிவன் கோயிலையும் கால பைரவன் இருப்பான் இல்லைங்களா? நம்மளுக்கு முடியும்னா சனிக்கிழமை, முடியல அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை கூட போங்கம்மா, எந்த தப்பும் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு கால பைரவனுக்கு எள்ளு விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எள்ளு விளக்கு அப்படின்றது நம்ம சனீஸ்வரனுக்கு ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரிதாம்மா. ஒரு சின்ன கருப்பு துணியில கருப்பு எள்ளு போட்டு கருப்பு நூல் போட்டு, இதுல வந்து நிறைய பேர் நம்ம வந்து இரும்பு விளக்கு வைக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. சனிக்கு தான் இரும்பு விளக்கு வைக்கிறதுமா. கால பைரவனுக்கு வெறும் அகல் விளக்கு வச்சு அந்த முடிச்சு போட்டு எள்ளெண்ணெய் ஊற்றி நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்கம்மா, நிறைய நல்லது நடக்கும். இதுக்கும் மேலே மீனராசி என்பர்கள் இல்லைங்கம்மா, நாங்கள் வாழ்க்கையில இந்த மாதிரி பல முக்கியமான விஷயங்கள், ஒரு சில விஷயம் அது நம்மளுக்கு வந்து சாதாரண விஷயமா தெரியல, அவங்களுக்கு பெரிய முக்கியமான விஷயமா இருக்கலாம். என் லைஃபே வந்து நான் தீர்மானிக்கிற விஷயம் இப்படி ஏதாவது இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்க குடும்ப ஜோசியர்கிட்ட ஒரு முறை கலந்து ஆலோசிச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இப்ப ஜென்ம சனியா இருந்தாலும் கோச்சார பிரகாரம் ஜென்ம சனி ஏழு நாட்டு சனியில இருக்கீங்க. உங்களுக்கு சுய ஜாதக பிரகாரம் உங்க ஜாதகத்துல என்னென்ன மாதிரி பண்ணலாம், அதாவது தொழிலை வந்து விரிவுபடுத்தலாமா, இல்லை வேற தொழில் மாத்தலாமா, இல்லை திருமணம் பண்ணலாமா, இல்லை குடும்பத்தில் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குன்னா இதை எப்படி ஓவர்டேக் பண்ணுறது, அதுக்கு என்ன விதமான பரிகாரம் அப்படின்றதெல்லாம் நீங்கள் சுய ஜாதகத்தை இன்னும் ஒரு முறை அனலைஸ் பண்ணும்போது ரொம்ப தெளிவாகவே அவங்க உங்களை கைட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மீனராசி அன்பர்களும் காலபைரவ வழிபாடு, அதை விட்டால் வந்து பாருங்க சிவ வழிபாடு உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். அதுக்கும் மேலே ஹனுமன் வழிபாடு, இந்த மூணுத்துல எதுனாலும் வழிபாடு பண்ணிக்கோங்க, நிறைய நல்லது நடக்கும். கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. ஆனால் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு எது எதில் சொன்னனோ அது அதில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கும் எந்தெந்த விதத்தில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஹிண்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஓகேம்மா நீங்கள் சொன்னதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சிருச்சு, பட் இருந்தாலும் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கலாம், ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கோம். அப்போ என்னம்மா பண்ணுறது அப்படின்னா ரொம்ப எளிமையான விஷயங்க அது. நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, ஹாய்னு ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். நன்றி.